நமச்சிவாய், ஜெய்வர. எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதாரவிந்தங்களை சரணடைந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, வாராகியின் நல்லாசிகள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வராகி. நவம்பர் மாதம் 17ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவம்பர் 25ஆம் தேதிக்கு பிறகு ராத்திரி ஒரு 7 மணிக்கு மேலே வக்ர நிவர்த்தி. அப்போ இந்த சனியுடைய ஆட்டம் முடிவுக்கு வருகிறது. ரொம்ப ஆடிட்டார் சனி. ஆடினாரோ இல்லையோ, இந்த சனி பகவானை வச்சு, சனி பகவான் உங்கள் ஜாதகத்தை வச்சு உங்களை ஒரு ஆட்டம் ஆட வச்சுருப்பார். ஏண்டா இப்படி பண்ணோம் நாம், ஒரு இது நம்ம இந்த வலைக்குள்ளே நாம் ஏன் போனோம், இந்த தவறை நாம் ஏன் செய்தோம் அப்படின்னு சிந்திக்கக்கூடிய வகையில், யோசிக்கிற வகையில் உங்களை வச்சுடுவார். நமக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய நபர், அவர் வந்து தன்னை எதிர்த்த அந்த ஒருத்தர் மேலே இவர் வேணும்னே ஒரு கேஸை போட்டு அவனை நான் என்ன பண்ணுறேன் பாருன்னார். கடைசியில் இப்போ ஏன்டா நம்ம கேஸை போட்டோம்னு முழிச்சிக்கிட்டு இருக்கார். அப்போ பெரிய பெரிய நபர்கள் எல்லாம் கூட, முக்கிய தலைவர்கள் எல்லாம் கூட எப்போ இந்த ஜூன் மாதத்திலிருந்து June, July, August, September, October, November, இந்த 6 மாதமாக சனி பகவான் ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிவிட்டார். என்னென்னவோ செஞ்சிட்டார் சாமி சனி பகவான். நினச்சி கூட பார்க்க முடியல. பணங்காசு கொடுத்து வச்சோம், கொடுத்த இடத்துல ஏமாற்றம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சோம், எல்லாமே இருக்குது, ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது. ஆனால் அதை தாண்டி கிரகம் வேலை செய்யுது. எதை செஞ்சாலும் நமக்கு எதிராகவே அவப்பெயராக வருது. ஒரு நல்லது நடக்கணும், ஒரு ஷோ காட்டணும், எப்படியாவது ஒரு நல்ல பேர் வாங்கணும், நானும் என்னென்னவோ முயற்சி பண்ணுறேன். ஆனால் அந்த முயற்சிகள் எல்லாம் எனக்கு எதிராகவே மீண்டும் ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துகிறது. இதுதாங்க சனி பகவான், இதுதாங்க கால நேரம், இதுதாங்க வக்ரம். அப்போ நீங்கள் எவ்வளோதான் புத்திசாலியாக இருந்தாலும், மனிதர்கள் எவ்வளோதான் புத்திசாலியாக இருந்தாலும், உங்களை விட கால நேரம் புத்திசாலி. கால நேரம் ரொம்ப மிகுந்தது, உயர்ந்தது. கால நேரமும் கிரகமும் தான் ஜெயிக்கும். கிரகம் சொல்வதைத்தான் காலம் நேரம் கேட்கும். அப்போ நீங்கள் சொல்லி கேட்காது, நான் சொல்லி கேட்காது, கிரகம் சொல்லித்தனா கால நேரம் கேட்கும். அப்போ சனி பகவானின் வக்ரம், அவருடைய சனி பகவானின் ஆட்டம் முடிவுக்கு வருகிறது.
மீண்டும் மிரட்ட வருகிறார் சனி பகவான். எப்படி ஏழரை சனியா, கண்டக சனியா, அர்த்தாஷ்டம சனியா, கஷ்டம சனியா? அப்போ யாருக்கெல்லாம் கும்பம், மீனம், மேஷம், அப்புறம் சிம்மம், கன்னி, அதே போல் தனுசு, விருச்சகம், அப்போ கிட்டத்தட்ட 8 ராசி வந்து போச்சு. இப்போ மகரமும் ரிஷபம் தான் விட்டு, ரிஷபத்தையும் சேர்த்துக்க வேண்டியது தான். மகரம், மிதுனம், Kadagam 3 பேர் தான் பேலன்ஸ். 9 பேர் வந்துட்டாங்க உள்ள. அப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தியால் நீங்கள் பட்ட கஷ்டம் என்ன, இது நான் 6 மாதமாக நீங்கள் பட்ட கஷ்டம் என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆடாத ஆட்டமெல்லாம் சனி பகவான் வாழ்க்கையை ரொம்ப ஆட்டி படைச்சிட்டார் சாமி, ரொம்ப மாற்றிட்டாரு. தேவையெல்லாம் வாழ்க்கையே புரட்டி போட்டுடுச்சு. ஏண்டா போய் நம்ம சிக்கெல்லாம் மாட்டோம்னு இருக்குது அப்படின்னு படு வேதனையில் படக்கூடிய அன்பர்களே, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி வக்ர நிவர்த்தி எப்படி இருக்குங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக ப்ரீஃபாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, சனி பகவான் வக்ர நிவர்த்தி. நிச்சயமாக இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி கடகராசிக்குத்தான் பொருந்தும். ஏன்னா அந்த அளவுக்கு பிஸ்னஸில் தொழில் அமைப்புகளில் ஒன்று எல்லாத்தையும் விட்டுட்டு உட்காந்துருக்கக்கூடியவங்க நம்ம கடகராசி அன்பர்கள் தான். குறிப்பாக ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க, ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு அந்த மாதிரிலாம் ஆப்பு டெவலப்பர்ஸு, ஏஐ ரிலேட்டடாக பண்ணுறது. ஸோ ஐடி ஃபீல்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அவங்க சார்ந்த குடும்ப பிரச்சனைகள். அப்போ இப்போ கூட சமீபமாக ஒரு ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க ஓன் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஒரே அவங்க வீட்லேயே கீழே வீடு, கிட்டத்தட்ட ஒரு 20-25 பேர்கிட்ட 30 பேர்கிட்ட கூட வேலை செய்கிறாங்க. ஃபுல்லாக சிஸ்டம் வச்சு கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க, அதே சமயத்தில் ஆப் டெவலப்பிங்கும் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் அப்பும் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நல்லா இருந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை, வேற ஒரு தொடர்பு, அந்த பெண்ணுக்கு தேவையில்லாமல் குடும்பம் சதைஞ்சு போச்சு. அப்போது ஒரு பக்கம் தொழில் பாதிப்பு, ஒரு பக்கம் குடும்பம் பாதிப்பு, பசங்களுக்கு அம்மா இல்லாமல் வரக்கூடிய பிரச்சனைகள், இன்னொரு பக்கம் மனக்கவலை, மனசு உடம்பு பாதிப்பு. அப்போ 3 பக்கத்தில் இதில் ஏதேனும் ஒன்று கடகராசிக்கு இருந்தே தீரும். ஒன்று டிப்ரெஷனாக இருக்கும், மனசுக்கு ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும், மனக்கவலைகள் இருக்கும், மனக்குழப்பங்கள் இருக்கும்.
புரியுதா? அப்படி இல்லைனாக்கா பிஸ்னஸில் இருக்கக்கூடிய பிரச்சனை, பிஸ்னஸ் லாஸு, டெவலப் ஆகாமல் இருக்கிறது, பிஸ்னஸ் இன்னும் கொஞ்சம் டெவலப் டவுனாக இருக்குது சாமி அப்படின்னு தொழில் அமைப்புகள் இருக்கக்கூடிய, பிஸ்னஸ் இருக்கக்கூடிய ப்ராப்ளம். அப்படி இல்லைன்னா ஃபேமிலி செக்டரில் இருக்கக்கூடிய பிரச்சனை. இது மூணு தான் கடகராசியை ஆட்டி படைக்கிறது. இது எப்படி நான் அவ்வளோ கரெக்டாக சொல்கிறீங்க சாமி, இதுதான் இருக்கும் அப்படின்னு எப்படி ஊர்ஜிதமாக நீங்கள் சொல்கிறீங்க, ஷியூராக சொல்கிறீங்க அப்படின்னா, இதே சனி பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறாரு, பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாரு. அப்போ உடல்நிலை ஆரோக்கியம் ஒரு பாடாக படுத்தி எடுத்திருக்கும், ஒரு அசைச்சு அசைச்சு ஒரு பரட்டி போட்டு இருக்கும். நீயா நானா பார்த்துடலாம் வாடாங்கிற அளவுக்கு உடல்நிலை ஏதேனும் ஒரு ஜாண்டிஸாக இருக்கலாம், இல்லை ஒரு ஃபீவராக இருக்கலாம், ஒரு வைரஸ் அட்டாக்காக இருக்கலாம். ஏன் இன்னும் சொல்லப்போனால் நிறைய கேன்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கீமோதெரப்பிலாம் அதனால் வந்த உடல் உபாதைகள், அல்லது ஆப்ரேஷன்ஸ், சிறு சிறு ஆப்ரேஷன்ஸ் நடந்திருக்கலாம், அறுவை சிகிச்சைகள் நடந்திருக்கலாம், ஆக்சிடென்ட்டு, விபத்துக்கள். அப்போ இந்த சனி பகவானுடைய வக்ர காலம் உங்களுக்கு கடகராசிக்கு எப்படி இருந்ததுன்னா, இந்த ஏப்ரல் மாதத்தில் ஆரம்பிச்சது சாமி, இதுவரையிலும் முடியல. இதுதான் கடகராசி சொல்லக்கூடிய வார்த்தை. அப்போ எப்படி இருந்தது? நிச்சயமாக கடகராசி என்பர்களே, அந்த கஷ்டம் இனி இருக்காது, நல்லபடியாக இருப்பீங்க. பழைய கஷ்டங்கள் உங்களுக்கு இருக்காது, நல்ல முறையில் இருப்பீங்க, நல்ல மாற்றங்கள் நிகழும். காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னாக்கா, 9ஆம் இடத்திலிருந்து சனி பகவான் வக்ரகதியில் இருந்தார். 2, 8 ராகு கேது இருந்தார்கள். பொறாத குறைக்கு 12ல குரு. அப்ப சுபத்துவம் எங்கேயுமே இல்லாமல் போச்சு, சுபகிரகங்கள்லாம் இருள் சூழ்ந்து விட்டது. அதனால தான் கடகராசி அன்பர்களே, காலம் நேரம் உங்களை கொஞ்சம் அப்படி லேசாக பதம் பார்த்தது. கால நேரம் இருள் சூழ்ந்த காரணத்தினாலே ஒரு இருள் சூழ்ந்தது வாழ்க்கையை, கொஞ்சம் அப்படி அசந்துட்டீங்க. அதை தான் உங்களை ஒரு புரட்டு புரட்டி போட்டது, கொஞ்சம் அடித்து பார்த்தது. ஆனாலும் கடகராசி என்பர்கள் வலுவானவர்கள், ஜாதகம் சிறப்பாக இருக்கு, ஜெயிக்க பிறந்தவர்கள், ஜெயிக்கக்கூடியவர்கள். சந்திரனுடைய வீடு, இயற்கை ஒளி உடையவன்.
கடகராசிலாம் ஒன்றும் நீங்கள் அவ்வளோ தூரம் அசைச்சிக்க முடியாது. அவன் தைரியசாலி, அவன் மன அமைதியாக இருப்பானே தவிர மன அழுத்தம் இருக்கும், ப்ரெஷர்ஸ் இருக்கலாம். ஆனால் அவனை நீங்கள் ஒன்றும் அசைச்சிக்கவே முடியாது. அப்பேற்பட்ட கடகராசி என்பர்களே, இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி உங்களுக்கு ஒரு தங்க சுரங்கம் போல, ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி கடகத்திற்கு 90% வெற்றி வாய்ப்பை தருகிறது. நான் சொன்ன மாதிரி தொழில் பிரச்சனையாக இருக்கலாம், பிஸ்னஸில் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், வேர்ல்டு வைடு வரக்கூடிய எந்த பிரச்சனைகளாக, தொழில் அமைப்புகளாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், என்கொயரிஸ், மெயினாக வம்பு வழக்குகள், பதவி போட்டிகள். நான் இப்போ கூட சொன்ன ஒருத்தருக்கு சமீபமாக ஒரு பதவி போட்டியால் அவருக்கு எல்லாமே ஒரு கம்ப்ளைண்ட் ரிப்போர்ட்ஸ் கொடுத்து அவங்க ஒரு இடி ரைடு வரலுமே கூட நடந்து போச்சு ஒரு குடும்பம். ஆனால் அவங்க நம்ம வாராகி கிட்ட வந்தாங்க, ஒரு குறிப்பிட்ட ஒரு பூஜையை செய்து கொடுத்தோம், எல்லா வம்பு வழக்கு பிரச்சனைகளிலிருந்தும் பிரச்சனைகள் ஓடி போச்சு. அதுதான் வாராகி. அப்போது அந்த மாதிரி வம்பு வழக்குகளாக இருக்கலாம், என்கொயரிகளாக இருக்கலாம், இல்லை ரைடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்போ எதுவாக இருந்தாலும் சரிதான் எனதருமை கடகராசி என்பர்களை, எந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும், மன அழுத்தமாக இருக்கலாம், குழப்பமாக இருக்கலாம், ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கலாம், உடல் நல குறைவுகள், உடம்பு திடீர்னு பாதிக்கப்படுறதா இருக்கலாம், அல்லது வீட்டில் ஏதேனும் திடீர் திடீர்னு நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம், செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், மாந்திரிக தோஷங்களாக இருக்கலாம், போட்டி பொறாமையாக இருக்கலாம், பொறாமை உச்சரிப்பாக இருக்கலாம். மெயினாக வேலையில் வரக்கூடிய பிரச்சனைகள், ஜாபு ரிலேட்டடாக வரக்கூடிய பிரச்சனைகள், வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது தொழில் அமைப்புகளில் வரக்கூடிய பிரச்சனைகள், share market, stock market, trading பண்ணக்கூடியவங்க. அப்போ தொழில் அமைப்புகள் இட பிரச்சனைகளாக இருக்கலாம், இடதோஷங்களாக இருக்கலாம், அப்போ இந்த போட்டி பொறாமைகள், பதவி போட்டிகள், எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், இதனால் இது மாதிரி பல கஷ்டங்களை அனுபவித்த கடக ராசி அன்பர்களே, இனி இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தியால் வருமானம் அதிகரிக்கும். கடகத்திற்கு இந்த சனி பகவான் யோக சனியாக மாறுகிறார்.
பல கோடீஸ்வர யோகத்தை வாரி வழங்கக்கூடிய சனி பகவானாக, யோகாதிபதியாக சனி பகவான் மாறிவிடுகிறார். கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே, யோக சனி உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்க போகிறார். அப்ப இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் மகிழ்ச்சியான காலங்களாக இருக்கும். அப்போ உங்களுடைய கஷ்டங்கள் விலக வேண்டும், அல்லது செய்வினை கோளாறோ அல்லது இடதோஷமோ இவைதான் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். அப்போ இதில் எது உங்கள் பிரச்சனை என்பதை கண்டறிந்து அதற்குரிய வழிபாடுகள், பிராயச்சித்தங்கள், பரிகாரங்கள் செய்வீர்களேயானால் ஒளிமயமான எதிர்காலம் உங்களுக்கு காத்திருக்கிறது. வாழ வைப்பார் சனி பகவான். நல்லதே நடக்கும். ஜெய் வராகி. ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். மெயினாக இடதோஷங்கள், ஒரு குடும்ப பிரச்சனையோ ஒரு வீடு பிரச்சனையோ இருக்குனாக்கா அங்கே குடியிருக்கக்கூடிய வீடு அல்லது தொழில் செய்யக்கூடிய இடம், அது ஒரு இடம், அது பிஸ்னஸ் சென்டராக இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம். இடங்கள் தான், திசை தான் மெயின் பிரச்சனையாக இருக்கும். அது வாஸ்து பிரச்சனை வேறு, வாஸ்து என்பது வேறு, இடதோஷம் என்பது வேறு. அந்த இடம்தான் உங்களை உயர்த்தி கொடுக்காமல் இருக்கலாம். ஸோ இது மாதிரி நிறைய ஜோதிட ரகசியங்கள் இருக்குது. இப்போ உங்களுடைய கஷ்டங்களுக்கு என்ன காரணம் என்பதை உங்களுடைய கர்மா தான் தீர்மானிக்கும். அந்த கர்மாவை தான் நீங்கள் கவனிக்கணும். ஆகையினால் உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். அதே போல் எல்லாத்துக்கும் பரிகாரங்கள் உண்டு, பரிகாரங்கள் செய்து வைக்கப்படும். குறிப்பாக கைராசியான முறையில் கணபதி ஹோமம், கிரகப்பிரவேசம், ஆயுஷ் ஹோமங்கள், சுதர்சன ஹோமம், சண்டியாகத்திலிருந்து எல்லா விதமான பரிகார யாகங்கள், சர்ப்பசாந்தி, திலஹோமங்கள், அதெல்லாம் அந்தந்த கோவிலில் எங்கெங்கே உங்களுக்கு செய்யணுமோ அங்கங்கே செஞ்சு வைக்கப்படும். மெயினாக குறிப்பாக திருமணங்கள் அற்புதமாக தமிழில் விளக்கம் சொல்லி ஒரு மைக் எடுத்து 10 ரூபாய் செலவானாலும் சிறப்பான முறையில் நிறைய இப்போ நம்ம வெளியூர்கள் வெளிநாடுகள்லாம் சென்று கூட திருமணங்கள் நடத்தி வைக்கிறோம். அப்படியெல்லாம் கைராசியான முறையில் எல்லா பூஜைகளும் வாஸ்து பூஜையிலிருந்து கிரகப்பிரவேசத்திலேருந்து திருமணங்கள்லேருந்து புண்ணியாக வாஜனம், 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம், உங்கள் வீட்டு அத்தனை விசேஷங்களும் ரொம்ப கைராசியான முறையில் செய்து வைக்கப்படும் என்பதையும், தேவையெனில் உலகம் முழுவதும் எங்கே மூலைக்கும் வந்து செஞ்சு கொடுக்கப்படும் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். வாராகி ஆசிர்வாதம், குருநாதர் ஆசிர்வாதம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.